Vels Film International doctor Ishari K Ganesh தயாரிப்பில் வருண் நடிக்கும் கௌதம் வாசுதேவ் மேனனின் ஜோஸ்வா இமை போல் காக்க மார்ச் 1 முதல் திரையரங்குகளில்.
என் புள்ள திரும்பி வருவான்டா. 58 வயதில் கர்ப்பமான தாய், VIP குடும்பத்தின் புது முயற்சி. பஞ்சாப் பாடகர் தாயின் தவிப்பு. சித்து மூஸ்வாலா நினைவிருக்கிறாரா? பஞ்சாப் மாநிலத்தைச் சேர்ந்தவர் பால்கவுர் சிங். ஓய்வு பெற்ற அரசு அதிகாரியான இவருக்கு தற்போது 60 வயது ஆகிறது. இவரின் மனைவி சித்து சரண் கவுர். பாடகரான இவருக்கு 58 வயதாகிறது. இந்த தம்பதியின் ஒரே மகன் சித்து மூஸ்வாலா. பஞ்சாபின் புகழ்பெற்ற பாடகரான இவர் இந்தியா மட்டுமின்றி வெளிநாடுகளிலும் இவருக்கு பல ரசிகர்கள் இருக்கின்றனர். சித்து மூஸ்வாலா தனது முதல் பாடலான ஜி வேகன் மூலம் இசைத்துறையில் அடியெடுத்து வைத்தார். லெஜண்ட், the last right போன்ற அவரது பல பாடல்கள் ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றது. தன் இறுதி நாட்களில் காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்து ஆம் ஆத்மிக்கு எதிராக பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்தார். அதே சமயம் தான் 2 வருடம் காதலித்த பெண்ணுடன் சித்துவிற்கு திருமணம் நடைபெற இருந்தது. இதற்கிடையில் பஞ்சாப் சட்டப்பேரவை தேர்தலின் போது ஆம் ஆத்மி வெற்றி பெறவே பல முக்கியஸ்தர்களுக்கு அளிக்கப்பட்டிருந்த போலீஸ் பாதுகாப்பு திரும்ப பெறப்பட்டது. அதில் சித்துவும் ஒருவர். சித்து பாதுகாப்பினை இழந்த 24 மணி நேரத்தில், அதாவது கடந்த 2022ஆம் ஆண்டு மே 29ஆம் தேதியன்று மர்ம கும்பலால் சித்து சுட்டுக் கொல்லப்பட்டார். பஞ்சாபின் மான்சா மாவட்டத்தின் ஜவஹர்கே கிராமத்தில் காரில் வந்த ஆசாமிகளால் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த சம்பவம் அப்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இதனால் சித்து முஸ்வாலாவின் பெற்றோர் மற்றும் ரசிகர்கள் பெரும் அதிர்ச்சியில் உறைந்தனர். சித்து மூஸ்வாலா தனது குடும்பத்திற்கு ஒரே மகன் என்பதால் இது அவரின் பெற்றோரை பெருமளவில் பாதித்தது. சித்துவின் தந்தை பஞ்சாபில் அரசு வேலை செய்து கொண்டிருந்தார். இந்த சம்பவத்தால் அவரால் வேலையில் கூட கவனம் செலுத்த முடியவில்லை. இப்படியே மனசோர்வோடு இருந்த அவர் கடந்த ஆண்டுதான் இந்த பணியில் இருந்து ஓய்வு பெற்றுள்ளார். தங்களது ஒரே மகனை இழந்த சோகத்தில் இருந்த பெற்றோர் அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் துயரத்தில் இருந்துள்ளனர். இவ்வாறு இருந்தவர்கள் மகன் இறந்து ஓராண்டுக்கு மேலான சமயத்தில் இன்னொரு குழந்தையை பெற்றுக்கொள்ளலாம் என்ற முடிவை எடுத்தனர். ஆனால் சித்து முஸ்வாலாவின் தாய்க்கு 58 வயதாகிவிட்டதால் செயற்கை முறையில் மட்டுமே குழந்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்று டாக்டர்கள் கூறிவிட்டனர். இதனைத் தொடர்ந்து இருவரும் அதற்கான சிகிச்சையை கடந்த பல நாட்களாக பார்த்து வந்தனர். அது மட்டுமல்லாமல் வெளியே யாருக்கும் தெரியாமலும் பார்த்து கொண்டனர். இந்த நிலையில் தற்போது சித்து முஸ்வாலாவின் தாய் சரண் கவுர் IVF என கூறப்படும் செயற்கை கருத்தரித்தல் முறையில் கர்ப்பமாகி உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. அதன்படி அடுத்த சில மாதங்களில் அவர் ஒரு குழந்தையை பெற்றெடுப்பார் எனவும் கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இதன் காரணமாகத்தான் சரண் கபூர் மற்றும் பால் கபூர் சிங் தங்களின் நெருங்கிய வட்டாரங்களை தவிர பொதுமக்கள் மற்றும் சித்து மூஸ்வாலா ரசிகர்களிடமிருந்து ஒதுங்கி இருந்ததாக சொல்லப்படுகிறது. மேலும் சரண் கபூர் தற்போது மருத்துவ குழு மேற்பார்வையில் இருந்து வருவதாகவும் கூறுகின்றனர். சித்து மூஸ்வாலா இந்த தம்பதியருக்கு ஒரே மகன் என்பதால் அவரின் மரணத்திற்கு பிறகு சித்துவின் குடும்பம் தனியாகவே இருந்துள்ளது. இந்த நிலையில் ஏறக்குறைய 2 ஆண்டுகளுக்கு பிறகு சித்துவின் பெற்றோர் செயற்கை கருத்தரித்தல் முறையில் இரண்டாவது குழந்தையை பெற்றெடுக்க உள்ளனர் என்ற செய்தி வெளியாகியுள்ளது. வயதான காலத்தில் மூஸ்வாலாவின் பெற்றோர் இந்த முடிவை எடுத்ததற்கு காரணம் அவரின் தனிமைக்கான ஆதரவாக இந்த குழந்தை இருக்கும் என கூறப்படுகிறது. பொதுவாக இளம் வயதில் உள்ளவர்களே இந்த செயற்கை கருத்தரித்தல் முறையில் குழந்தை பெற்றுக் கொள்ளும் போது மிகவும் பாதுகாப்பாக இருப்பார்கள். ஆனால் சித்து மூஸ்வாலாவின் தாயாருக்கு 58 வயது ஆகிவிட்டதால் இவ்வாறு செயற்கை முறையில் குழந்தையை பெற்று எடுப்பதில் மிக பெரும் சவால்கள் உள்ளது. ஆனாலும் தனது குடும்பத்திற்கு வாரிசு வேண்டும் என்ற ஒரே காரணத்தால் பெரும் சிரமத்திற்கு மத்தியில் மூஸ்வாலாவின் தாய் கர்ப்பமாகியுள்ளார். தற்போது தீவிர மருத்துவ கண்காணிப்பில் இருக்கும் மூஸ்வாலாவின் தாயாருக்கு வருகின்ற சில மாதங்களில் அழகான குழந்தை ஒன்று பிறக்கப் போகிறது என்பதை அவரின் குடும்பத்தாரும் சித்து மூஸ்வாலாவின் ரசிகர்களும் கொண்டாடி வருகின்றனர். இது தொடர்பான தகவல் சமூக வலைதளங்கள் மற்றும் ஊடகங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. சித்துவின் ரசிகர்கள் அவரது இறப்பிற்கு நியாயம் கேட்டு தற்போது வரை போராடி கொண்டிருக்கும் சூழலில் அவரின் அம்மா கருவுற்றிருப்பது ரசிகர்களிடையே சற்று ஆறுதலை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் சித்துவே குழந்தையாக பிறப்பார் என்று சில ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.